ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான 15 கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா, பகை என்ற பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழியை தேர்க. பகைனா தூ. அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, தவறான ஒளி மரபு சொல்லை தேர்வு செய்க. ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா குயில் கூவும், ஸோ இது கரெக்டாக இருக்குது. மயில் அகவும், அதுவும் கரெக்டாக இருக்குது. புறா குணுகும்னு வரணும், புறா குழறும்னு வந்திருக்கு. கூகை தான் குழறும். ஸோ ராங்காக இருக்கிறது வந்து ஆப்ஷன் சி கிளி பேசும், அது கரெக்டாக இருக்குது. கொஷின் பார்த்தீங்கன்னா, மரக்கால் கூத்து என்று அழைக்கப்படுவது. ஆப்ஷனில் கோலாட்டம், பொய்க்கால் குதிரை ஆட்டம், பொடிக்கழி ஆட்டம், கழியல் ஆட்டம். இதில் மரக்கால் கூத்து அப்படிங்கிறது பொய்க்கால் குதிரை ஆட்டம். அடுத்து பார்த்தீங்கன்னா, உலக சரித்திரம் என்ற புகழ்பெற்ற நூலின் ஆசிரியர். காந்தியடிகள், இந்திரா காந்தி, ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல். உலக சரித்திரம் யார் எழுதுனது பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, வேங்கடத்தில் குலசேகர ஆழ்வார் டேஷாக இருக்க விரும்பினார். படியாக இருக்க விரும்பினார். அடுத்து பார்த்தீங்கன்னா, 1981 முதல் உலகத்தமிழ் மாநாட்டில் மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்னும் தலைப்பில் சொற்பொழிவாற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர். அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, காந்தியடிகள் தமிழகம் வந்தபோதெல்லாம் அவரது மேடை பேச்சினை மொழிபெயர்த்த பெருமகனார் யார் மொழிபெயர்த்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா திருவிக. அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, சந்திப்பிழையை சரிபார்த்து எழுதுக. கண்களை கசக்கி கொண்டு பார்த்தான். ஸோ இங்கே கரெக்டாக பொருந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா கண்களை, அங்கே மெய்யெழுத்து வரணும். கசக்கி அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா மெய்யெழுத்து வரணும். கொண்டு பார்த்தான். ஸோ இதுதான் வந்து கரெக்டாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா, குறிஞ்சி நகர் எங்கே இருக்கிறது? இந்த வழியாக செல்லுங்கள். விடையளிப்பது சுட்டு விடை. ஒரு இடத்த சுட்டி காட்டுறதுனால இது சுட்டு விடை. அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, கீழ்காணும் சொற்களில் கூட்ட பெயர்களை கண்டுபிடித்து பொருத்துக. அதாவது கூட்டமாக இருக்கிறத வந்து மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. கல் அப்படின்றது கற்குவியல், ஸோ குவியல். பழம் குலை, புல் கட்டு, ஆடு மந்தை. ஸோ அப்போ இங்கே கரெக்டாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. அடுத்து பார்த்தீங்கன்னா, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற வரிகள் உணர்த்தும் பண்பு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா உலக பொதுமை. யார் சொன்னதுன்னா கணியன் பூங்குன்றனார். அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, யாருக்கு மருந்துண்ணும் தேவை ஏற்படாது என்கிறார் வள்ளுவர்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா முன் உண்டது செரித்த பின் உண்பார்க்கு. அடுத்த கொஷின் பாருங்கள், கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. இக்குறட்பாவில் அமைந்துள்ள தொடை நயத்தை தேர்ந்தெடுக. இங்கே கெடுப்பதுவும் எடுப்பதுவும்னு இருக்குது. ஸோ அப்போ இது ஆன்சர் பார்த்தீங்கன்னா அடியளபடை தொடை. அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, ஓ இந்த ஓரெழுத்து ஒரு மொழி தரும் பொருள். ஓனா மதகு நீர் தாங்கும் பலகை.
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 42 உள்ள அந்த ஓரெழுத்து ஒரு மொழி 7th புக்கில் இருக்கிறது தான் கொஷின்ஸ் அதிகமாக கேட்டிருக்காங்க. ஸோ அதை நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா ஒலி வேறுபாடு அறிந்து பொருத்தமான இணையை தேர்க. அலை, அலைனா கடல் அலை, சின்னலை வந்து கடல் அலை, பெரியலை அலைன்றது புற்று, அழை அப்படிங்கிறது கூப்பிடுறது, ஒருத்தரை அழைத்தல் அப்படின்ற பொருளில் வரும். ஸோ அப்போ கரெக்டாக இருக்கிறது வந்து ஆப்ஷன் சி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான 15 கொஷின்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.